ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஜிமிக்கி கலெக்ஷன் தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஜிமிக்கி கலெக்ஷன் அப்படின்னோடனே விதவிதமாக நிறையா எடுத்து காட்ட போகிறேன் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. என்கிட்ட இருக்கிறது வந்து ரெண்டு ரெண்டு ஜிமிக்கி கலெக்ஷன் தான். ஸோ அது ரெண்டுத்தையும் பற்றி தான் உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஜிமிக்கி அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் எனக்குமே பிடிக்கும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு ஜிமிக்கினாலே பிடிக்காது. அதனால தான் ரெண்டே ரெண்டு வச்சுருக்கிறேனான்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. ரெண்டு தான் வாங்க முடிஞ்சுது, அதனால தான் ரெண்டு வச்சுருக்கேன். முன்னாடி என்னவோ ஜிமிக்கி வந்து பிடிக்காம தான் இருந்தது. ஸோ கல்யாணத்துக்கு கூட எங்கள் அம்மா கேட்டாங்க, ஜிமிக்கி வாங்கட்டுமா அப்படின்ட்டு. அப்போது ஜிமிக்கிலாம் பிடிக்காது, அதெல்லாம் வந்து ஓல்டு மாடல், வயசானவங்க போடுறது, ஐயய்ய அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். ஸோ அதனால் ஜிமிக்கி வாங்கலை. எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் எல்லோரும் ஜிமிக்கி போட்டிருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கும் ஒரு ஜிமிக்கி வேணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்தது. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின ஜிமிக்கின்னு பார்த்தா இப்போ நான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான். ஸோ ஜிமிக்கியில் நிறையா இருக்குது, சின்னது பெருசு. சின்னதாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்குது, பெருசாக இருந்தாலும் லைட் வெயிட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த ஜிமிக்கி நாலு கிராம். ஸோ இந்த ஜிமிக்கியை பற்றின நிறையா வீடியோஸ் வந்து நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஜிமிக்கி என்ன வெயிட்டு, என்ன ரேட்டு, நான் எப்போ வாங்கினேன், இது லைட் வெயிட்டாக இருக்கிறத நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயங்களையுமே நான் என்னோடய அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலில் போயிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜிமிக்கி தான். ஸோ இந்த ரெண்டாவதாக காட்டின ஜிமிக்கியை பற்றி நான் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜிமிக்கியை வந்து நான் இப்போ தான் என்னோடய வீடியோவில் ஃபஸ்ட் டைமாக காட்டுறேன். ஸோ இந்த ஜிமிக்கி வந்து ஒரு மூணே கால் கிராம் இருக்கும். ஸோ அந்த ஜிமிக்கியை விட இந்த ஜிமிக்கி வெயிட்டில் கம்மி தான். பட் இந்த ஜிமிக்கி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து கேஸ்டிங் மாடலு. ஸோ இந்த ஜிமிக்கியோட பில்லெல்லாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வச்சுருக்கேன். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவாக போடுறேன். நான் சொன்ன மாதிரி தான் இந்த ஜிமிக்கி வந்து மூணே கால். ஸோ இதோட வளையங்கள் வளையெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது இந்த ஜிமிக்கியும் வாங்கி ஒரு மூ மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் வாங்கி நிறையா வாட்டி இந்த ஜிமிக்கியை யூஸ் பண்ணிட்டேன். ரெகுலராகவும் காதில் போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன், போட்டு படுத்து தூங்கியிருக்கேன். இந்த ஜிமிக்கி வந்து நல்லாவே லைஃப் வருது. எனக்கு எந்த ஒரு டேமேஜுமே ஆனது கிடையாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ எனக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த டிசைன் வந்து இந்த வரிக்காய் டிசைன் சொல்லுவாங்க இல்லைங்களா, எனக்கு இந்த வரிக்காய் மாடலில் வந்து நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜிமிக்கி தான் வாங்க முடிஞ்சுது. இந்த ஜிமிக்கியை நான் எப்படி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டுக்கு எங்கள் வீட்டில் ஒரு ரிங்கு போட்டு தான் என்னோடய பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ரிங்கு வந்து என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக கையில் ஏறலை.
இன்னொரு விஷயம், ஒருவேளை அவங்களுக்கு கைக்கு சரியாக இருந்தால் கூட அவங்க வந்து கோல்டு மேலெலாம் பெருசாக ஆர்வம் கிடையாது. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும், ஜென்ஸுங்க வந்து பெருசாக கோல்டெல்லாம் ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஸோ அவங்க போடாமல் அந்த ரிங்கு வந்து சும்மா தான் இருந்தது பீரோவில். எனக்கு ஜிமிக்கி மேலே திடீர்னு பயங்கர ஆசை வந்துடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் சும்மா தானே இருக்குது, போட்டுட்டு நம்மளாவது ஜிமிக்கி வாங்கிக்கலாமே, வாங்கிட்டா நம்ம யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆர்வக்கோளாறில் போட்டு மாற்றினது தான். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கு வந்து நாலு கிராமுக்கு கொஞ்சம் கம்மி, ஒரு மூணே முக்கால் மில்லி இருந்தது. பட் மூணே முக்கால் மில்லியை போட்டுட்டு மூணே கால் மில் மூணே கால் கிராமில் தான் வந்து என்னால் ஜிமிக்கி வாங்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் தெரியாமல் சின்ன சின்ன சின்னதாக நிறைய தப்பு பண்ணி நிறைய நஷ்டம் பண்ணியாச்சு. பட்டு ஜிமிக்கி வந்து நம்ம சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே லைஃப் கொடுக்குது. ரெண்டாவது ஜிமிக்கி நாலு கிராம், ஆனால் அது ரொம்ப லைட் வெயிட்டு. ஸோ நான் வாங்கி ஒரே வாட்டி தான் போட்டேன். அதுக்கப்புறம் அதை போடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, அழகாக இருக்கே, ஏதாவது டேமேஜ் ஆகிடுமோ, திரும்ப திரும்ப அது எதாவது டேமேஜுன்னா கடைக்கு போனால் பயங்கர நஷ்டமாகுமேன்ற பயத்திலே வாங்கினதோடு சரி, ஒரு வாட்டி போட்டதோடு சரி, அப்படியே அதை பத்திரமா எடுத்து வச்சு பாதுகாத்துட்ருக்கேன். ஸோ அட்ல அடுத்து வந்து மாட்டில் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஸோ வாங்கினா கண்டிப்பாக அந்த ஜிமிக்கிக்கு தான் அந்த மாட்டில் போட்டு பா போடணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. ஸோ பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ரெண்டு ஜிமிக்கியுமா நான் உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஜிமிக்கி வந்து நான் சொன்ன மாதிரி தான். ஸோ மூணு மூணு கிராமு ஒரு முந்நூறு மில்லி கிட்ட தான் இருக்கும். அது பட்டனோடு இருக்கிறனால கொஞ்சம் வெயிட் காட்டுது. அதுவும் இல்லாமல் இந்த ஸ்கேல், இந்த வெயிட் ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் நமக்கு கரெக்ட் வெயிட்டை வந்து எப்போவுமே இது காட்டாது. ஸோ கொஞ்சம் வந்து முன்ன பின்ன தான் இருக்குது. சிலது கரெக்டாகவும் இருக்குது, சிலது கொஞ்சம் முன்ன பின்னவையும் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு பில்லு வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக பில்லு காமிச்சும் டீட்டெயிலாக இந்த ஜிமிக்கியை பற்றின வீடியோ போடுறேன். இந்த ஜிமிக்கி வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் ஒரு காஞ்சனா ஜுவல்லர்ஸில் வாங்கினது. நான் பெரிய கடைலாம் இல்லை, இதோட பாக்ஸ் இல்லைன்னு சொல்லி நான் ஜிஆர்டி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அவங்க வேஸ்டேஜ்லாம் வந்து ரொம்ப வாங்குற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. அடுத்து இந்த ஜிமிக்கி வந்து நாலு கிராம் எழுபது மில்லி, ஆனால் இதில் முப்பது மில்லி தான் காட்டுது. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த ஸ்கேல் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் காட்டுது. அடுத்து இந்த ஜிமிக்கியோட பில்லெல்லாம் வந்து நான் டீட்டெயிலாக என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ஸோ வேணும்னா நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜிமிக்கியோட வேஸ்டேஜுமே ரொம்ப வந்து ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப கம்மி, மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மி. கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோஸ் போயிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு தான் வந்து என்னோடய ஜிமிக்கி கலெக்ஷன்.
என்கிட்ட வந்து இந்த ரெண்டு ஜிமிக்கி தான் இருக்குது. இன்னும் எனக்கு என் பாப்பாக்காக ஜிமிக்கி வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது. இன்னும் ஸ்ட்ராங்காக ஒரு ஜிமிக்கி ஒரு ஆறு கிராமில் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. ஸோ பார்க்கலாம், அதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் நம்மளால் வாங்க முடியுதா அப்படின்னு சொல்லி. இப்போதைக்கு பெண்டிங்கில் என்னென்ன நம்ம நினச்சிருக்கிறோமோ அதை முதல்ல நம்ம வாங்கி முடிப்போம். அதுக்கப்புறம் அதெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைப்போம்னு சொல்லி வச்சுருக்கேன். ஸோ பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக சேவ் பண்ணி சேவ் பண்ணி எல்லாத்தையும் வாங்கிறதுக்கு எப்படியும் வருஷக்கணக்கு ஆகிடும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக என் முயற்சியை நிறுத்த மாட்டேன். நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். சின்ன சின்னதாக வாங்கினாலும் பரவாயில்ல, வாங்கிட்டே இருப்பேன். So bye.